சாஸ்திரிகளுக்கு என் தேவன் தெரி-, தெரியப்படுத்தினார். அவர்கள் தூரத்தில் இருந்தார்கள். இந்த நாட்களில் என் ஆண்டவர் சொல்கிறார், எங்கே இருந்தாலும் சரி, ஆண்டவர் உன்னை திட்டம் பண்ணினால் எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் சரி, எவ்வளவு இடைஞ்சல் வந்தாலும் சரி, எவ்வளவு காரியங்கள் வந்தாலும் சரி, என் தேவன் நிச்சயமாக அதை நிறைவேற்றி முடிக்க என் தேவன் வல்லவராக இருக்கிறார். ஆமென். சாஸ்திரிகளுக்கு என் தேவன் தன்னை ஏன் கா-, காட்டினார் என்று சொன்னால், ஆண்டவர் பிறப்பை ஏன் தேவன் வெளிப்படுத்தினார் என்று சொன்னால், புறஜாதிகள், ஆமென், நல்லா கவனிங்க, புறஜாதிகள் எல்லாம் முழு உலகம் ஆண்டவருடைய பாதத்துல வர வேண்டும் என்பதற்காக என் தேவன் சாஸ்திரிகளுக்கு தன்னை வெளிப்படுத்தினார். ஆமென். சா-, எல்லாம் புரியுதா உங்களுக்கு? ஆமென். அதனால தான் எங்கோ சாஸ்திரிகள் இயேசுவை அறியாதவர்கள், சாஸ்திரிகள் எங்கோ இருந்தவர்கள், சாஸ்திரிகள் தூரத்தில் இருந்தவர்கள். இந்த நாட்களில் கூட இயேசுவை அறியாதவர்கள் இந்த இடத்துல வந்திருக்கலாம், புறஜாதிகள் இந்த இடத்துல வந்திருக்கலாம். ஆமென். என் தேவன் அவர்களுக்கு தன்னை ஆமென் வெளிப்படுத்துகிறவர்களாக என் தேவன் இந்த நாட்களிலே இருக்கிறார். ஆமென். எடுத்து வாசிக்கலாம். அப்போஸ்தலர் நடவடிக்கை இரண்டாவது அதிகாரம். அப்போஸ்தலர் நடவடிக்கை இரண்டாம் அதிகாரம்.
வாக்குத்தத்தமானது உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் வரவழைக்கும் தூரத்திலுள்ள யாவருக்கும் உண்டாயிருக்கிறது என்று சொல்லி.
ஆமென். வாக்குத்தத்தமானது உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் நம்முடைய தேவனாய கர்த்தர் வரவழைக்கும் தூரத்தில் உள்ள யாவருக்கும் உண்டாயிருக்கிறது என்று சொல்லி, ஆமென்.
உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் நம்முடைய
தூரத்தில் உள்ள யாவருக்கும் இந்த நாட்களிலே நமக்கு யாவருக்கும் உண்டாக வேண்டும் என்று சொல்லி என் தேவன் இந்த நாட்களிலே சாஸ்திரிகளுக்கு தேவன் இந்த நாட்களிலே தெரிவித்தார். ஆமென். இந்த நாட்களில் ஒரு காரியத்தை புரிந்து கொள்ளுங்க. சாஸ்திரிகளுக்கு கிடைத்த பாக்கியம், ஆமென், இந்த நாட்களில் உங்களுக்கு ஒரு பாக்கியம் கிடைக்க போகிறது. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, உங்களுக்கு ஒரு பாக்கியம் கிடைக்க போகிறது. ஆமென். உங்களுக்கு ஒரு பாக்கியம் கிடைக்க போகிறது. Praise the Lord. ஆமென். பிரதர்ஸ்லாம் சொல்ல மாட்டேங்கிறாங்க. Praise the Lord. உங்களுக்கு ஒரு பாக்கியம், பக்கத்துல பார்த்து சொல்லுங்க பிரதர்ஸ். ஆமென். உங்களுக்கு ஒரு பாக்கியம் கிடைக்க போகிறது. ஆமென். பீட்டர், பிரைஸ் the Lord. உங்களுக்கு ஒரு பாக்கியம் கிடைக்க போகிறது பிரதர். ஆமென். Praise the Lord. அந்த நாட்களில் ஆண்டவர் சொல்லிடா, சாஸ்திரிகளுக்கு ஒரு பாக்கியம் கிடைத்ததுங்க கிறிஸ்து பிறந்த நன்னாளிலே. ஆமென். இந்த நாட்களில் பாருங்க, புறஜாதி உலகத்தின் பிரதிநிதிகளாக இருந்த சாஸ்திரிகள், நல்லா கவனிங்க, புறஜாதிகள் புறஜாதிகள் உலகத்துல பிரதிநிதிகளாக இருந்த சாஸ்திரிகள் இயேசு பாலகனை பார்ப்பதற்கு அவர்களுக்கு வாய்ப்பு கிடைத்தது. முதன் முதலாக இயேசுவை பார்ப்பதற்கு இந்த சாஸ்திரிகளுக்கு வாய்ப்பு கிடைத்தது. ஆமென். புறஜாதி உலகத்தின் பிரதிநிதிகளாக இந்த சாஸ்திரிகள் இந்த நாட்களிலே இயேசப்பாவை பார்க்கும்படியான வாய்ப்பு கிடைத்தது. ஆமென். இந்த வாய்ப்பு எப்படி கிடைத்தது? அவருடைய கிருபை.
ஹalleluya. பிரதர் சாத்ரா பிரதர், இந்த வாய்ப்பு உங்களுக்கு எப்படி கிடைத்தது பிரதர்? அது அவருடைய கிருபை. ஹalleluya. சிஸ்டர் வள்ளிமால் சிஸ்டர், உங்களுக்கு எப்படி கிடைத்தது? அவருடைய கிருபை. எங்கேயோ இருந்தோம், தூரத்துல இருந்தோம். ஆமென். புறஜாதியர் உலகத்துல, அப்படிதானே சிஸ்டர்? புறஜாதியர் உலகத்துல இருந்தோம், தூரத்துல இருந்தோம். ஆமென். அவரை நெருங்கி வருவதற்கு ஆமென் அவர் நமக்கு கிருபை கிடைத்தது. ஹalleluya. எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? ஏசப்பாவை நெருங்கி வருவதற்கு கிருபை கிடைத்தது. பக்கத்தில் வருவதற்கு என் தேவன் கிருபையை கொடுத்தார். ஆமென். எதிர்பாராத ஆசீர்வாதத்தை கொடுக்க என் தேவன் கிருபையுள்ளவராயிருக்கிறார். ஆமென். ஆண்டவர் திட்டம் போட்டால் எதுவும் தடுக்க முடியாது. ஹalleluya. எல்லாம் சொல்லுங்க, ஆண்டவர் பிளான் போட்டால் என்னை தடுப்பவன் யார் என்று சொல்லி ஆண்டவர் சொல்றாரு. ஆமென். ஆண்டவர் பிளான் போட்டால் எதுவும் தடுக்க முடியாது. நீங்க பிளான் போட்டா அந்த பிளான் ஃபிளாப்ஸ் ஆகி போயிடும். ஆமா, அப்படிதானே பிரதர்? நம்ம பிளான் போட்டா ஆமென் ஏதாவது அப்படிதானே சார்? நம்ம ஒரு பிளான் போட்டு வச்சிருப்போம். இன்னைக்கு அப்படி போனா அங்கே போனா இங்கே போனா ஒரு பிளான் போட்டிருப்போம். காலையிலேயே ஏதாவது ஒரு காரியத்தை வந்து அந்த பிளான் ஃபிளாப்ஸ் ஆகி போயிடும். அப்படிதானே சிஸ்டர்? ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, ஆண்டவர் பிளான் போட்டா அந்த பிளானை மாற்றவே முடியாது. ஆமென். நம்மை குறித்து இந்த இயேசு கிறிஸ்துமஸ் நன்னாளில ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே என் மேல நீங்க ஒரு பிளான் வச்சிருக்கீங்களப்பா, அந்த பிளான் இந்த நாட்களிலே என்னுடைய வாழ்க்கையிலே நிறைவேறுவதாக. ஹalleluya. Praise the Lord. அந்த நாட்களிலே ஆதியாகமம் மூணிலே பார்க்கிறோம், வேதத்திலே இவ்வாறாக சொல்லப்பட்டிருக்கிறது, அவள் ஸ்திரீயின் வித்தாக இருப்பார் என்று சொல்லி ஆதியாகமத்தின் புஸ்தகத்திலே இருக்கிறது. ஆமென். அவர் எப்படி இருப்பார்? ஸ்திரீயின் வித்தாக இருப்பார் என்று சொல்லி ஆதியாகமத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அதை என் தேவன் புதிய ஏற்பாட்டிலே செய்து முடித்தார். ஆமென். மரியாளின் வயிற்றில் வித்தாக வந்து என் தேவன் இந்த நாட்களிலே இந்த கிறிஸ்துமஸ் நன்னாளிலே நம்மோடு கூட அவர் பேசிக் கொண்டிருக்கிறார். ஹalleluya. என் தேவன் திட்டம் பண்ணினால் அதை நிறைவேற்றி முடிப்பார். ஆமென். எத்தனை ஆண்டுகளானாலும் சரி, எத்தனை வருடங்களானாலும் சரி, ஆமென், எத்தனை மாதங்களானாலும் சரி, எத்தனை இடைஞ்சல்கள் வந்தாலும் சரி, ஆமென், என் தேவன் அந்த திட்டத்தை நிச்சயமாக நிறைவேற்றி முடிப்பார். ஆமென். இந்த நாட்கள் ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க.